thada periyaswami பேசுகிறத கேட்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பாருங்கள். விசிகா அப்படின்னாலே அட்டூழியம், அராஜகம், இதுதான் விசிகா. இது இங்கே மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் உள்ள விசிகா கும்பல்கள் எல்லாமே அப்படி தான். பிஜேபி கொடியை எவ்வளோடு எவ்வளோ வெறுப்பாக பிடுங்கி வீசி ஒடிச்சு தூக்கி போட்டுட்ருக்காருங்க பாருங்கள்.
அவன் இப்போது சொல்லிக் கொண்டு திரிகிறான் என்னை அவன் வளர்த்ததாக. அவன் இப்போது சொல்லிக் கொண்டு திரிகிறான் என்னை அவன் வளர்த்ததாக.
thada periyaswami பற்றி தடாலடியாக பேசக்கூடிய திருமாவளவன் அவர்கள் இப்போதெல்லாம் தடா பெரியசாமியை பற்றி பேசுவதில்லை. ஏன் என்று தெரியுமா உங்களுக்கு? திருமாவின் அந்தரங்க லீலைகளை அவிழ்த்து விடுவேன் என்று தடாலடியாக தடா பெரியசாமி பொது மேடையில் பேசத் தொடங்கியதுதான் இதற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. விசிக நிர்வாகிகளுக்கும் திருமாவளவன் அவர்களும் தடா பெரியசாமியை பற்றி எதுவும் பொது மேடையில் பேச வேண்டாம் என்று கட்டளை கட்டளையிட்டு இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. சரி, ஏன் பேசக்கூடாது என்று சொல்கிறார்? thada periyaswami அவர்கள் ஒரு பொது மேடையில் பேசும்போது, திருமா அவர்களை வளர்த்தது நான் தான், அதே திருமா அவர்களுக்கு பெண் பார்க்க சென்றதும் நான் தான், பெண் பார்த்து வைக்குவதற்கு நான் முயற்சியும் எடுத்தேன். அப்போது ஒரு பெண்ணை பார்க்கும்போது அந்த பெண்ணையும் மட்டுமல்ல அவங்க அம்மாவையும் கேட்ட பயதானே இவன் என்று பொது மேடையில் போட்டு உடைத்து விட்டார் தடா பெரியசாமி. சொந்த கட்சியை சேர்ந்த காரைக்குடி நாகராஜை என்கவுண்டர் செய்வதற்கு காட்டி கொடுத்த பச்சை துரோகிதான் திருமா என்று பொது மேடையில் இப்போது தடாலடி பெரியசாமி பல ரகசியங்களை அவிழ்த்து விட ஆரம்பித்து விட்டார்.
திருமாவளவனுக்கு இரண்டாயிரம் கோடி எங்கிருந்து வந்தது? இரண்டாயிரம் கோடி. இது எல்லாம் இது போன்ற இளைஞர்களின் சாவின் மூலம், இது போன்ற இளைஞர்களின் படுகொலை மூலம் எப்படியெல்லாம் கொலை செய்து விட்டு அதன் மூலம் அரசியல் செய்து பிழைப்பு நடத்துகிற பிழைப்புவாதி திருமாவளவன். யாரை பார்த்து வயிறு வளர்க்கறதுக்கு நான் வந்து பிஜேபியில் இருக்கேன்னு சொல்றேன்? கூசுல வாயி மல்லாந்து படுத்துப்பார் எப்படின்னு சொல்ல உனக்கு தெரியும். நான் இன்னும் நிறைய பேசணும்னு நினைச்சேன், ஏன்னா எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், உன் கதை முழுசும் தெரியும். அப்படி இருக்க எனக்கு என்ன போய் நீ சீண்டி தோழர், நான் வேணா திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தார். நீங்க வேணா போய் அவங்க அம்மா கிட்ட பேசி பாருங்க. அவங்க அம்மா கிட்ட நான் போய் பேசினேன். பேசினா அவங்க சொன்ன பதில், ஐயோ, அதாவது யாரு தோழர் திருமாவளவனுக்கா? என்ன சொல்றீங்க? திருமாவளவனுக்கு ஏன் பொண்ணா?
அந்த ஆளுக்கா அவன் அம்மாவும் வேணுங்கிறான், பொண்ணு வேணுங்கிறான், அவர்கிட்ட போய் எப்படி பொண்ணு கொடுக்க முடியும்? இது என்ன? நான் பெண்களை வச்சுக்கிட்டு இன்னும் சொல்ல முடியல. திருமாவளவனுக்கு இரண்டாயிரம் கோடி எங்கிருந்து வந்தது? இரண்டாயிரம் கோடி. இது எல்லாம் இது போன்ற இளைஞர்களின் சாவின் மூலம், இது போன்ற இளைஞர்களின் படுகொலை மூலம் எப்படியெல்லாம் கொலை செய்து விட்டு அதன் மூலம் அரசியல் செய்து பிழைப்பு நடத்துகிற பிழைப்புவாதி திருமாவளவன். யாரை பார்த்து வயிறு வளர்க்கறதுக்கு நான் வந்து பிஜேபியில் இருக்கேன்னு சொல்றேன்? கூசுல வாயி மல்லாந்து படுத்துப்பார் எப்படின்னு சொல்ல உனக்கு தெரியும். நான் இன்னும் நிறைய பேசணும்னு நினைச்சேன். ஏன்னா எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், உன் கதை முழுசும் தெரியும். அப்படி இருக்க எனக்கு என்ன போய் நீ சீண்டி பார்க்கிற.
திருமாவளவன் அவர்களை பற்றி தடா பெரியசாமி அவர்கள் பேசிய இந்த வார்த்தைக்கும் இந்த பேச்சுக்கும் தான் தடா பெரியசாமியுடைய வீடு மற்றும் கார் அலுவலகம் முற்றிலுமாக தாக்கப்பட்டது விடுதலை சிறுத்தைகள் குண்டர்களால்.